ரொம்பவே சுவாரஸ்யமான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெற்றியும் துளசியும் காரில் ஜம்முன்னு உட்காந்துட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது என்னன்னு நமக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அஞ்சலி வந்து கேட்குறாங்க, இப்போ எங்கே இருக்கீங்க, எங்கே போனீங்கன்னு என்கிட்ட கொஞ்சம் கூட தகவல் வந்து சொல்லவே இல்லையேங்கிற மாதிரி கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து சொல்கிறோன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. அக்கா வந்து சொல்கிறேன்னா ஏதாவது ஒரு இடையூறாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அஞ்சலி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மீனாட்சி அடுத்து இவங்களோட திட்டம் எல்லாம் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா அவங்க ஏதோ ஒரு அதிகாரிகிட்ட பார்த்து இதெல்லாம் சந்தித்து சொல்லலான் இருக்காங்கன்னு சொன்னோன்னே யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம டேரெக்டாக வந்து வெற்றிக்கு கால் பண்ணி கேட்டால் தான் உண்டுன்னு சொல்லிட்டு, வெற்றிவேல் தம்பி சொல்லுங்க நீ, இது எல்லாத்துக்கும் யாரு காரணம்? அவங்கள சும்மா விட்டீங்களா? இது எல்லாத்துக்கும் காரணமானவனை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அண்ணி, அவனை வந்து பிடிச்சி கொடுக்க தான் நாங்கள் இப்போ அதிகாரியை பார்க்கலான் இருக்கோம். யார் தம்பி அவன்? முன்ன பின்ன உங்களுக்கு தெரியாது, நான் வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. மீனாட்சி வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. நீ என்ன பண்ணுறேன்னா நான் சொல்கிறத வந்து பண்ணியிருப்பான்னு சொன்னோன்னே ஒரு லாரி எடுத்துகிட்டு வேக வேகமாக அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் மீனாட்சி சொன்ன விஷயத்த வந்து செஞ்சோன்னே ரெண்டு பேரும் கேஷுவலாக வந்து தூங்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க. நம்ம வெற்றி ஏஞ்ச உடனே அப்படியே வந்து என்ன ஆச்சு மேடம், என்ன ஆச்சு மேடம்ங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ஈஸ்வரமூர்த்தி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன தகவல்னு தெரியவே இல்லையே, கேட்டு தெரிஞ்சுக்கலாமா இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தீபா யாராவது வெற்றிக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே வெற்றிக்கு வந்து ஃபோன் பண்ணி இது எல்லாத்துக்கும் காரணமானவனை பையன் வந்து எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருப்பான் அப்படின்னு நம்ம கதிர் வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப ஃபோன் வந்து ரீச்சே ஆக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரியலையே. அச்சச்சோ அவங்க ரெண்டு பேர் வேற எதையோ கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அவங்களுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு தீபா வந்து கேட்குறாங்க. உடனே அப்படியெல்லாம் இருக்காதுமா, வெற்றியும் துளசியும் ரொம்ப வந்து புத்திசாலித்தனமாக தான் இருப்பாங்க, பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லும்போது, சரிடா நம்ம வீட்டு டிரைவருக்கு கால் பண்ணி கேளுனோன்னே, அப்பா அவங்க நம்பரும் ரீச் ஆக மாட்டேங்குதுப்பா. எப்படி ஒரே நேரத்தில் 3 பேரோட நம்பருக்கும் ரீச் ஆக மாட்டேங்குது, துளசி நம்பர் தான் நம்மள்ட்ட இருக்கேன்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தி துளசிக்கு வந்து கால் பண்ணி பார்க்குறாங்க. எப்பட்றா என்னமோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, என் மனசுக்கு தப்பாக வந்து தோணுது. ஈஸ்வரமூர்த்தி வந்து கதிர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. கதிர்வேலா நீ போய் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு போய் பாரு, எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரல, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அபிராமி பாட்டமாகறாங்க. அபிராமி நீ எதுவும் பாட்டப்படாத, இது ஏதாவது பிரச்சனையாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன், ஆனால் என்ன ஏதுன்னு தெரியல, நம்ம குடும்பத்தை ரொம்பவே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு சொன்னோன்னே வெற்றி என்கிட்ட பேசினா மாமா அப்படின்னு மீனாட்சி வந்து வாலண்டரியாக வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் அவங்க மேலே எந்த விதமான சந்தேகமும் வராதுன்னு ஏதோ ஒரு உண்மையை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா, யார் என்ன ஏதுன்னு என்ன ஏதுன்னு சொன்னாங்களா, யார் காரணம்னு கேட்டதுக்கு நான் முதல்ல போய் அதிகாரிக்கிட்ட புகார் கொடுத்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு என்னால் எந்த தகவலையும் கேதர் பண்ண முடியல. அவங்களுக்கு ஃபோன் அடித்தாலும் ரீச் ஆக மாட்டேங்குது. என்னமாம்மா சொல்கிறீங்க? நான் இப்போ தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்கள்ட்ட பேசினேன். அதான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பேசினாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் சேஃபாக தான் இருப்பாங்க. ஒரு வேளை டவர் இல்லாத லொக்கேஷனுக்கு போனதுனால கூட அப்படி இருக்கலாம்னு சொல்லி ஆறுதல் படுத்திகிட்டு இருக்காங்க அபிராமியை. என்னது அக்கா என்ன ஆச்சு, இவ்வளோ நேரம் ஆகி ஆளை காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம துளசியை கூட்டிகிட்டு எப்படி இருந்தாலும் ஒரு இடத்துல கொண்டு போய் வந்து பத்திரமா வந்து சேர்க்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. வர வழியில் ஒரு ஆட்டோ வந்து நிற்கிது. அந்த ஆட்டோவில் வந்து லிஃப்ட் கேட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. மேடம் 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 எந்திரிங்க மேடம் எந்திரிங்க மேடம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து உதவி வந்து கேட்டுட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற ஃபோனை வந்து கால் பண்ணி கார் இப்படி இருக்குது, காரையும் வந்து சரி பண்ணணும், டிரைவரையும் கூட்டிகிட்டு போகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிப்பா நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி வந்து அமுச்சு வைக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோன்னே நம்ம அஞ்சலி இருக்காங்களே, பாட்டியெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அந்த இடத்துக்கு வராங்க. என்ன சொன்னாங்க மாப்பிள்ளையும் நம்ம பொண்ணும் அப்படின்னு சொல்லி லட்சுமி அம்மா கேட்கும்போது, நல்லா தான் இருக்கேன்னாங்க. ஆனால் என்ன ஏதுன்னு சுத்தமாக தெரியல. ஆனால் அக்காவோட வாய்ஸில் ஏதோ ஒரு பாட்டம் தெரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க அக்கா அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா ஏதோ ஒரு மர்மம் வந்து ஒளிஞ்சிருக்கு, என்ன ஏதுன்னு தெரியலையே, எனக்கு ஏதோ மனசுக்கு வந்து பாட்டமாக இருக்குது அப்படின்னு நம்ம லட்சுமி அம்மா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்கிற, எனக்கும் அப்படி தான் தோணுது, ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்கிற மாதிரியே வந்து ஃபீலிங் ஆகுதேங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ வேணா திருப்பி வந்து கால் பண்ணி எங்கே வராங்கன்னு கேளு அஞ்சலின்னு சொன்னோன்னே, அம்மா மாமாவோட ஃபோன் பண்ணி பார்த்தேன் ரீச் ஆகலை, அக்காவோட ஃபோனும் ரீச் ஆகலைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன நடக்குதுன்னே தெரியலையே, நம்ம குடும்பத்தை சுற்றி திருப்பி இப்போ தான் நிம்மதியாக இருந்தோம், மகேஷ் வேற வெளியில் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சம கோபமாக இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அஞ்சலியிலேருந்து எல்லாரும் இருமா நான் ஒரு நிமிஷம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் யார் என்ன ஏதுன்னு தெரிலன்னு இருக்கிறப்ப அஞ்சலி வெளியில் வரப்ப நம்ம துளசி வந்து பார்த்துட்றாங்க. அக்காவுக்கு என்ன ஆச்சு, அக்காவுக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறப்ப, இரு அஞ்சலி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு வண்டியில் தள்ளிட்டு வந்து அக்காவை ஒரு இடத்துல வந்து சேர்க்குறாங்க. பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. என்ன ஆச்சு மாமா, என்ன நடந்துச்சு, என்ன என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இல்லைம்மா நான் எந்த விஷயத்தையும் வந்து மறைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் நேரம் கழித்து சொல்கிறேன், நானே கொஞ்சம் பாட்டமாக இருக்கேன், அப்புறமேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறப்ப அதிகாரி ஒருத்தவங்க ஃபோன் அடித்து சொல்கிறாங்க, இது மாதிரி நான் ஈஸ்வரமூர்த்தியோட பையன், நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வசதியாக இருக்குன்னு சொன்னோன்னே டக்குன்னு அந்த இடத்துல வந்து அவங்க பேசுகிறாங்க. நீங்கள் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கள், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிங்கெல்லாம் இப்போ துளசி, அஞ்சலி, வெற்றிவேல்லாம் இருக்காங்களே அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கிறப்ப கதிர் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம அஞ்சலிக்கு. அஞ்சலி எனக்கு ஒரு சந்தேகம், தம்பியும் துளசியும் நீ பாத்தியா, உனக்கு ஏதோ ஃபோன் பண்ணாங்களா? ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. என்ன ஆச்சு அஞ்சலி, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்ப பக்கத்தில் வெற்றி இருக்காங்க. அக்கா இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியுமான்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொன்னோன்னே, அச்சச்சோ என்னம்மா அது இப்படியெல்லாம் நடந்திருக்கு, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் யார்கிட்டையும் எதையும் சொல்ல வேணாம், அப்புறம் அவங்க வேறு பாட்டமாவாங்க, அதனால நீங்கள் அமைதியாக இருங்கண்ணே நான் பார்த்துக்கிறேண்ணே அப்படின்னு சொல்லும்போது, எப்பட்றா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, வீட்டில் எப்பட்றா சொல்லாமல் இருக்க முடியும், சரி நான் அவங்கள்ட்டே சொல்கிறேன் அதுதான் நியாயமாக இருக்குன்னு சொன்னோன்னே அஞ்சலி வந்து வேக வேகமாக வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லலான்னு போகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் யார், யாராக இருப்பாங்க அப்படின்னு பேசும்போது, இல்லை அஞ்சலி காலையில் என்ன தெரியுமா நடந்துச்சுன்னு சொல்லி தீபா விஷயம், அதுக்கப்புறம் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறப்ப அந்த ஃபோன் வேற உடஞ்சிருச்சு, எங்கே மிஸ் ஆயிடுச்சுனே தெரில. கதிர் வந்து வீட்டில் வந்து சொல்கிறாங்க, ஆமாம்ப்பா நம்மளை குடும்பத்தை சுற்றி யாரோ ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்னங்க ஆச்சு, நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல என்னடா அது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தி வந்து பாட்டத்தின் உச்சத்துக்கு வந்து போகிறாங்க. ஆமாம்ப்பா ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்குது, எல்லாமே வந்து யார் காரணம்னு சுத்தமாக வந்து தெரியவே மாட்டேங்குது. என்னங்க நீங்கள் எவ்வளோ பெரிய இடத்துல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நம்ம வீட்லேயே வந்து இப்படி நடக்குதுன்னா என்னங்க நீங்கள் தான் வந்து நம்ம குடும்பத்தை இப்படி தான் பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அபிராமி வந்து திட்டுறாங்க. இப்போ என் பையனை வந்து எப்படி இருக்கான்னு தெரில. அம்மா அவன் நல்லா தான் இருக்கான், துளசி தான் கொஞ்சம் தூங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் அபிராமி வந்து பரவாயில்ல துளசி தானே, எனக்கு என்ன என் பையன் நல்லா இருக்கான்ல அப்படின்னு சொல்லும்போது, இந்த எண்ணத்தை விட்டுரு அபிராமி, நமக்கு நம்ம பையனும் முக்கியம் மருமகளும் முக்கியம், வாங்க நம்ம ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறப்ப தீபா வரேங்கிறாங்க. தீபா நீ இங்கேயே இரு தீபா, எங்கேயும் வந்து வெளியிலலாம் போவானா, அம்மா நீ பார்த்துக்கம்மா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்தி மாட்டுக்கும் அங்கேருந்து அவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மீனாட்சிக்கு வேறு இந்த விஷயம் வந்து தெரிஞ்சதுனால அவங்க அண்ணனுக்கும் வந்து தகவல் சொல்கிறாங்க. அண்ணன் அந்த ஃபோனும் வந்து காணா போயிடுச்சு, இன்னொன்று நீ வெளியூருக்கு வந்து போயிடுன, இனிமேட்டு இங்கே வரவே வராதங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா ரொம்ப நன்றிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.